கடந்த மே மாதம் இந்தியா பாகிஸ்தானுடனான நான்கு நாட்கள் யுத்தம் உலகின் பார்வையை இந்தியா பக்கம் திருப்பியுள்ளது. அத்துடன் இந்தியா அசுர வேகத்துடன் இந்திய ராணுவத்தை மேம்படுத்தி வருகிறது. ரஃபேல் விமானங்களை பாகிஸ்தான் சுட்டதாக சீன ஆதரவு ஊடகங்கள் கதை கட்டியது. இதற்கு காரணம் இந்தியா அமெரிக்காவின் எஃப் சிக்ஸ்டீன் விமானத்தை சுட்டு வீழ்த்தியது. இதனால் ரஃபேல் அமெரிக்க எஃப் ரக விமானங்களுக்கு போட்டியாக வந்துவிடக்கூடாது என்னும் அமெரிக்க அச்சத்தில் கட்டுக்கதைகளை பரப்ப முதலில் குழப்பம் ஏற்பட்டது. அது மட்டுமல்லாமல் சீன ஏவுகணைகளை லெப்ட் ஹேண்டில் டீல் செய்தது இந்தியா. இதற்கிடையில் இந்தியா பாகிஸ்தான் போரில் உண்மை வெளிவந்தது. ரஃபேல் ரக விமான பலமும் இந்திய ராணுவ தளவாடங்கள் தரமும் நிரூபிக்கப்பட்டு அமெரிக்கா, சீனா, துருக்கி தயாரிப்புகள் பாகிஸ்தானில் அடிவாங்கி கிடப்பதை அறிந்து உலகம் இந்தியா பக்கம் வழிவகைகளை மாற்றி வருகிறது. உலகெல்லாம் ரஃபேல் விமானத்திற்கு மவுசு கூடுகிறது. அந்த பெருமையினை வாங்கி தந்த இந்தியாவுக்கு ரஃபேல் விமானங்கள் குறித்து பிரான்ஸ் பல நுணுக்கங்களை வழங்குகிறது. அது மட்டுமல்லாமல் இந்தியாவின் பிரம்மோஸ் ஏவுகணையை வாங்க உலக நாடுகள் அனைத்தும் வரிசையில் நிற்கிறது. பிரம்மோஸின் மேம்படுத்தப்பட்ட வகையை தயாரிக்க முடிவு செய்திருக்கிறது இந்தியா. இது உலக நாடுகளுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் தற்போதுள்ள பிரம்மோஸ் ஏவுகணையையே சமாளிக்க முடியாமல் தவித்து வருகிறது எதிரி நாடுகள். இதில் மேம்பட்ட வகையா என வாய் பிளந்து நிற்கின்றன. அடுத்தது இந்தியாவின் பாதுகாவலன் ஆகாஷ் வான் தடுப்பு சாதனத்தின் அடுத்த பிரதியான ஆகாஷ் பிரைம் என்னும் அடுக்கை இந்தியா வேகமாக தயாரித்து சோதனையிலும் வெற்றி பெற்றுவிட்டது. அடுத்ததாக இடி எல்டிஎச்சிஎம் ஹைபர்சோனிக் ஏவுகணை சோதித்து பார்க்கப்பட்டது. இது ஒளியை விட எட்டு மடங்கு வேகத்தில், அதாவது மணிக்கு பதினோராயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும். இந்த ஏவுகணை சோதனை வெற்றிகரமாக முடிந்தது. இன்னும் பல ரக நீர்மூழ்கி கப்பல்கள், வான்வழி தடுப்புகள் என இந்தியாவின் தயாரிப்புகள் அசுரவேகம் பெறுகின்றன. முக்கியமாக கனரக குண்டுவீச்சு விமானங்களில் இந்தியா களமிறங்குகிறது. இந்த வகையான விமானங்கள் மிகவும் சக்தி வாய்ந்தவை, பலமானவை. இப்போதுள்ள போர் விமானங்களை கொண்டு எதிரி நாட்டின் குறிப்பிட்ட கட்டங்களை இலக்கை அழிக்கலாம். ஏவுகணைகளை கொண்டு அவற்றை சேதப்படுத்தலாம். ஆனால் இந்தியா தயாரிக்கும் விமானம் மூலம் ஒரு நகரையே தரைமட்டமாக்கும் சக்தி கொண்டவை. தற்போது இந்த ரக விமானங்களில் இந்தியா கவனம் செலுத்துகிறது. கடந்த பதினோரு ஆண்டுகளில் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட பாதுகாப்பு அமைப்புகள் மீதான சர்வதேச நம்பிக்கை பெரிய அளவில் வளர்ந்துள்ளன. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் இந்தியாவின் வீரத்தை மட்டுமல்ல, இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்ட உள்நாட்டு பாதுகாப்பு ஆயுதங்களின் மேம்பட்ட திறனையும் உலகம் கண்டது. இதனால் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட இந்திய ஆயுதங்களுக்கான உலகளாவிய தேவை அதிகரித்துள்ளது. இந்த தேசம் இன்னும் பத்து ஆண்டுகளில் பெறப்போகும் உச்சம் பெரிது. எளிதாக சீனாவை பின்னுக்கு தள்ளி உலகின் இரண்டாம் வலுவான நாடு என்னும் இடத்தை நிச்சயம் பெறும்.